ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய புனித நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூட்டத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோப், யோவானுடன் சீமோன், அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்கு சென்றார். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலை கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவரை சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கியது. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முழு கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவரை அவர் பேசவிடவில்லை. இயேசு விடிய காலத்தில் எழுந்து தனிமையாக ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடி சென்றார்கள். அவரை கண்டதும், எல்லாரும் உம்மை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊருக்கும் போவோம் வாருங்கள் என்றார். அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் அதற்காகவே நான் வந்திருக்கின்றேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேய நாடு முழுவதும் சென்று அவருடைய தொழுகை கூட்டங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். இது இறைவனின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.